ஸ்ரீ குருப்யோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்துரமா பாலாஜி. இது ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம். இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய நிறைய பண்டிகைகள், விசேஷ தினங்கள் வந்தாலுமே மிக முக்கியமாக நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சர்ப்ப தோஷத்திற்கு நாம் பரிகாரங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா அது வந்து கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடிய தினம். இந்த கருட பஞ்சமியும் நாக சதுர்த்தியும் சதுர்த்தி பஞ்சமின்னு சொல்லக்கூடிய அடுத்தடுத்த திதிகளில் வருது. ஆடி மாதத்தில் அமாவாசை கழிந்து வரக்கூடிய சதுர்த்தி தான் நாக சதுர்த்தி. அடுத்து வரக்கூடிய மறு தினமான பஞ்சமி வந்து கருட பஞ்சமி. இந்த இரண்டு நாள்களிலும் நாம் கருடனையும் நாகர்களையும் வழிபடுவதன் மூலமாக நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சர்ப்பதோஷம், அதாவது திருமணத்திற்கு தடை உண்டாக்கக்கூடியது, குழந்தை பேற்றில் தடை, அதில் பிரச்சனைகள், அதே போல தொழிலில் விருத்தி இல்லாமல் இருப்பது, அடுத்தடுத்து நிறைய தடங்கல்கள் வருவது, முன்னேற்றங்கள் தடைப்படுவது, வேலை செய்கிற இடத்துலையும் வந்து மனசு திருப்தி இல்லாமல் அதிக உழைப்பு போட்டாலும் நமக்கு அதில் பலன் இல்லை அப்படிங்கிற மாதிரியான நிலைமைகள், எதிர்பாராத விபத்து கண்டங்கள், அப்புறம் விஷக்கடி அல்லது விஷ ஜந்துக்களினால் நமக்கு வந்து ஏற்படக்கூடிய உபாதைகள், இது போன்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமைவதுதான் இந்த கருட பஞ்சமி விரதம். இந்த கருட பஞ்சமிங்கிறத விரத முறை என்ன, ரொம்ப எளிமையானது, வீட்டிலேயே பண்ணலாம், இல்லாட்டி எப்படி வழிபடணும் அப்படிங்கிற விஷயங்கள் இதெல்லாம் அடங்கியது தான் இந்த பதிவு. விரிவாக தெரிந்து கொள்வதற்கு ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் அதை பாருங்க. நன்றி.